Hi friends, welcome to A K Properties and Construction. இன்றைக்கி நம்ம மாதவரம் ஜங்ஷனில் நிற்கிறோம். நம்ம ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி இப்போ போய் பார்க்க போகிறோம். அந்த இந்த மாதவரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து, மாதவரம் ஆந்திரா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பத்து கிலோமீட்டரில் நம்மளுடைய பெருங்காவூர் இருக்குது. அந்த பெருங்காவூரில் நம்மளுடைய சிஎம்டி அப்ரூவ்ட் லேஅவுட் இருக்குது. அந்த லேஅவுட் தான் பார்க்க போகிறோம். ஸோ போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக கமர்ஷியல் ஹவுசஸ், அது மட்டும் இல்லாமல் commercial buildings, residential houses, godowns, வேர் ஹவுசஸ்ன்னு சொல்லி கம்ப்ளீட் பேக்கேஜ் இருக்கக்கூடிய ஒரு சிட்டியில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி நம்ம போய் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது பார்த்தீங்கன்னா வடபெரும்பாக்கம். வடபெரும்பாக்கம் பற்றி எல்லாருக்குமே நிறையா தெரியும். செம்ம பீக்காக போயிட்டுருக்கு. இதில் கேவிடி போட்டிருக்க லேஅவுட் வந்து four thousand five hundred rupees K V T போட்டு வடபெரும்பாக்கத்தில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த வடபெரும்பாக்கத்துலேருந்து நம்மளுடைய லேஅவுட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு four point five kilometres, four kilometres தான் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான ப்ராப்பர்ட்டி. நண்பர்களே, இப்போ நம்ம அருமந்தை ஜங்ஷன் வந்துட்டோம். அருமந்தை ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ நம்மளுடைய ரெசிடென்ஷியல் பிளாட்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டரில் இருக்கக்கூடிய market, basic amenities, facilities, hospitals, transport இது எல்லாமே இந்த அருமந்தையில் இருக்குது. ஸோ இந்த அருமந்தை ஜங்ஷன் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஐநூறு மீட்டரில் நம்மளுடைய லேஅவுட் அமைஞ்சிருக்கு. ஸோ நம்ம லேஅவுட்டுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய தேவைகள் எல்லாமே இங்கே பூர்த்தி செஞ்சுக்கலாம். ஸோ நம்ம லேஅவுட்டை பார்க்கலாம் வாங்க. மொத்தம் ஆறரை ஏக்கரில் அமைஞ்சிருக்க இந்த ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க வந்திருக்கோம். இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல போட்ட லேஅவுட்டு. இது சிஎம்டிஏ மற்றும் ரெரா அப்ரூவ்டு லேஅவுட்டு. இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே thirty feet road, twenty feet ரோடுன்னு எல்லா விதமான ரோடுகளும் இதில் அமைஞ்சிருக்கு. இந்த லேஅவுட் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வாங்கின கஸ்டமர்ஸ் தன்னுடைய சொந்த வீடுகளை, கனவு வீடுகளை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த லேஅவுட்டில் மிக குறைந்த பிளாட்டுகளே இருக்குது. அதில் நம்ம வீடுகள் கட்டுவதற்காக, வீடை கட்டி கொடுவதற்காக சில பிளாட்டுகளை நம்ம இதில் பர்ச்சேஸ் பண்ணி அதில் நம்ம இப்போ வீடு கட்ட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்டை பொறுத்த வரைக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட், ஒரு டுவெண்ட்டிக்கு தேர்ட்டி இந்த சைஸில் காம்பேக்டான ஒரு வீடை பட்ஜெட்டில் கட்டுறதுக்காக நம்ம வந்திருக்கோம். இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சன் வீடு கட்ட போகிறோம். ஸோ முதல்ல சைட்டை பாருங்கள் நீங்கள். இதில் ரெண்டு பார்க்ஸ் இருக்குது, பெரிய பார்க்கு எல்லாமே thirty feet road, twenty four feet road, twenty ரோடுன்னு வைடாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு காற்று வசதியோட, நல்லா சுற்றி நல்ல தண்ணி வசதியோடைய, ரெண்டாவது main road just five hundred மீட்டரில் மெயின் ரோடு இருக்குது. ஸோ அந்த ப்ராப்பர்ட்டி தான் இது. மாதாவரம் மெட்ரோலேருந்து ஜஸ்ட் டென் கிலோமீட்டர் வரக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டியில் நம்மளை சுற்றி வீடுகளுக்கு மத்தியில்
எதிர்கால கனவு இல்லத்தை தாராளமாக இங்கே அமைச்சிக்கங்க. நீங்கள் இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம இப்போ ஸ்பெஷல் ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதை சுற்றி புதுசாக ஒரு லேஅவுட் போட்டிருக்காங்க. Square feet three thousand rupees sale பண்ணுறாங்க. நம்ம இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸாக two thousand four hundred per square feet with ரிஜிஸ்ட்ரேஷனோட நம்ம பண்ணித்தரோம். நீங்கள் விருப்பப்பட்டால் தனி மனையாகவும் தருவோம், இல்லை நீங்கள் விருப்பப்பட்டால் வீடு கட்டியும் தருவோம். ஸோ உங்களோட எதிர்கால கனவு இல்லத்தை மற்றவங்களோட சேர்ந்து நீங்கள் அமைச்சு சிறந்த வாழ்க்கை வாழ்வதற்காக நாங்கள் உங்களை அன்போடு அழைக்கிறோம். ஸோ சீக்கிரமாக முந்திக்கங்க. ஆஃபருடைய ரேட்டும் ரொம்ப குறுகிய கால ஆஃபர் மட்டுமே இதை ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். Thank you so much.